வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline மேப்பில் இன்றைக்கி மூணாவது நாளுங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தா திரும்ப அதே கடல் தான். இங்கே தான் உட்காந்துருந்தேன் நேற்று, உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அப்புறம் தூங்கி எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த வியூ காமிச்சிட்டு அப்படியே போகலான்ட்டு. நெக்ஸ்ட்டு டெஸ்டினேஷன் என்னென்னா பரக்கணின்னு ஒரு டேம் இருக்குது. அங்கே வந்து குளிக்க அலௌட் இருக்கான். இங்கே வந்து குளிக்க அலௌடு இல்லை, ஏன்னா எல்லாம் பெருசு பெருசாக வரும், அதனால் உங்களுக்கு குளிக்க எல்லாம் அலௌடு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு அங்கே போகலான்ற மாதிரி பிளானு. இப்போ இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது. இங்கேருந்து கரெக்டாக இருபத்தி நாலு கிலோமீட்டர் போயிட்டு அந்த பரக்கணி பி பிரிட்ஜு, ஆக்சுவலாக அது வந்து பிரிட்ஜுன்னு சொல்ல முடியாது, அது ஒரு டேமுன்னு சொல்லலாம். அந்த டேமு அது பக்கத்தில் போயிட்டு நல்லா குளிக்கிற மாதிரி ஒரு ஸ்பாட் இருக்குது. அங்கே போய் குளிச்சு மேக்ஸிமம் குளிக்க முடிஞ்சால் குளிச்சுட்டு அப்படியே உங்களுக்கு வியூ காட்டுறேன். ஏன்னா துவைக்கணும், ட்ரெஸ்ஸை துவைக்கணும். நேற்று போட்ட ட்ரெஸ் அப்படியே இருக்குல்ல, ஸோ அதனால் வந்து அதை போயிட்டு துவைச்சிட்டு குளிப்போம். சப்போஸ் அதுவும் குளிக்க முடியலைன்னா பக்கத்தில் ஏதாவது ஆறு மாதிரி பார்த்துருவோம். பார்த்துட்டு அங்கே குளிச்சுட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே அடுத்தடுத்துன்னு போயிட்டுருப்போம். வாங்க போகலாம், வாங்க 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 வாங்க. டைம் இல்லை, ஆல்மோஸ்ட் நடந்தே குளச்சல் வரைக்கும் தாண்டி வந்துட்டேங்க. இப்போ இங்கேருந்து கரெக்டாக வந்து இன்னும் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது. எப்படி தான் போய் சேர போகிறேன்னு தெரில. லிஃப்ட்டு கிடச்சா டக்குன்னு போயிடலாம். லிஃப்ட்டு கிடைக்காதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே பார்ப்போம், ஏதாவது லிஃப்ட்டு கிடைக்காமலா போயிடும். தமிழ்நாட்டையே முடிச்சவங்க நம்ம. ஸோ நேராக வந்து அங்கே டேம் பக்கத்தில் போயிட்டு நல்லா ஒரு ஃபுல் வியூ பார்த்துருவோம் சூப்பராக. கரெக்டாக வந்து நம்ம அந்த பரக்கணி போயிட்டு இருக்கும்போது ப்ரோ வந்து லிஃப்ட்டு கொடுத்துருக்காரு. ஹாய் ப்ரோ, உங்கள் பேர் ப்ரோ?
ராஜேஷ்.
ராஜேஷ். ராஜேஷ் ப்ரோ வந்து லிஃப்ட்டு கொடுத்துருக்காரு. போயிட்டுருக்கோம். கொஞ்சம் ஸ்பீடாக போக முடிஞ்சால் நிறைய இடத்த உங்களுக்கு கேப்சர் பண்ணி கா காமிக்கலாம். ஸோ கொஞ்சம் ஸ்பீடாக போக போனால் நிறைய இடத்த உங்களுக்கு கேப்சர் பண்ணி காமிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அங்கே போயிட்டு ஒரு சில அந்த குளிக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களை காட்டலாம்னு சொல்லிட்டு தான் வேகமாக போயிட்டுருக்கேன். போயிட்டு நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கிற பிஸ்கெட்டை சாப்பிட்டுட்டு சேம் வந்து நம்ம அங்கேருந்து அடுத்து அடுத்து அடுத்துன்னு போயிட்டுருப்போம். ஒரு நாளைக்கு ஒரு இடத்துக்கு போவோம். அதோட இடத்தோட ஹிஸ்ட்ரியும் அந்த இதையும் நல்லா வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா வந்து போகணும் போகலான்ற மாதிரி தான் ஐடியா. ஓகே வாங்க போவோம். ஓகேண்ணா, ரொம்ப thanks, பார்க்கலாம்.
அப்படியே ரோட்டு வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு மாங்காய் மரம் இருந்துச்சு. சரி, காலையில் எதுவுமே சாப்பிட்லையே, பிஸ்கட் இருக்குது, மாங்காய் இருக்குது, ரெண்டுமே சாப்பிட்ருவோன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டில் மூணு மாங்காய் எடுத்து வச்சிட்டேன். மூணு மாங்காய் சாப்பிட்டுட்டு பிஸ்கட்டையும் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். இன்றைக்கி இதுதான் பிரேக்ஃபாஸ்ட். நல்லா தான் இருக்கு. என்ன கொஞ்சம் புளிப்பாக இருக்கு. ஓய மாதிரி இருக்கு கொஞ்சம் டேஸ்ட். பரவாயில்ல பரவாயில்ல. பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்களா அதிசயமா, மாங்காய் ப்ளஸ்ஸு பிஸ்கெட். அப்படியே வந்துக்கிட்டு இருந்தேன், கண்ணுக்குட்டி என்னை பார்த்து கத்திக்கிட்டு இருந்துச்சு. ஹேய் ஹே போடாத, வா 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 வா. பயப்படுது, சரியான பயமாக இருக்குது. ஓகே வாங்க போயிட்டே இருக்கலாம். இவ்வளோ பயப்படுது. ஏ அந்த வழியாக ரோட்டில் போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கும்போது இந்த வழியாக வந்தேன். வந்து பார்த்தா இங்கே ஒரு இதில் இருந்துச்சு, சார்ஜ் போடுற இடம் மாதிரி. ஆப்போசிட்டில் பார்த்தா ஒரு கோயில் இருந்துச்சு. இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இங்கே வந்து சார்ஜ் போட்டிருக்கேன். Power bank power bank charge போட்டுக்கிட்டே ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு இருந்தேங்க. ஏன்னா இப்போது நம்ம வந்து அவுட்லைன் மேப் போயிட்டுருக்கோம், இந்தியா ஃபுல்லாக அவுட்லைன் மேப் போயிட்டுருக்கோம். இப்படி போயிட்டுருக்கும்போது இந்த தாக்குதல் பற்றி கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி காஷ்மீரில் வந்து நிறைய டூரிஸ்ட்டை வந்து தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸை வந்து கேள்விப்பட்டேன். பயமாயிருச்சு, ஐயையோ இப்போ தான் ஆரம்பித்து போயிட்டுருக்கோம், அந்த டயத்தில் இப்படி இந்த மாதிரி நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் போயிட்டுருக்கும்போது மேக்ஸிமம் இந்த போகும்போது நம்ம போகிறதுக்கே ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிரும்னு வைங்களேன். அதுக்குள்ளேயே அந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆனால் ஓகே தான். பட் சால்வ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். சேம் வந்து இறந்தவங்களை வந்து நான் வந்து மரியாதை தர்ற மாதிரி ஒரு நிகழ்வாக இருக்கணும் இது. ஏன்னா இறந்தவங்களுக்கு நான் வந்து அஞ்சலியும் செலுத்திக்கிறேன் இந்த நேரத்தில். ஏன்னா வந்து ஃபுல்லாக டூரிஸ்ட்டு தான், நம்மளை மாதிரி டூரிஸ்ட் தான் அங்கே போயிட்டு தாக்குதல் ஆகி இறந்து போயிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு அஞ்சலி செலுத்தி ஆகணும். ஸோ நம்ம சார்பாக, நம்ம சேனல் சார்பாக வந்து ஒரு அஞ்சலி செலுத்திடுறோம். ஸோ இப்போ என்னென்னா, இன்னொன்று என்னென்னா, இப்போது அந்த போகிறதுக்குள்ளே எப்படியாச்சும் அந்த ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோதான். நீங்கள் என்ன இதை பற்றி நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த காஷ்மீர் தாக்குதல் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படியே போகிற போக்கில் இந்த அட்ப அப்டேட்டையும் அப்படியே சொல்லிகிட்டே போடலான்ற மாதிரி ஒரு ஐடியா தோணுச்சு. சேம் இப்போது அந்த நியூஸை படித்தேன், அதான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ஆக்சுவலாக தப்பாக வந்துட்டேங்க. அந்த வழியாக வந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது சரி மேப் அப்படி தானே வருது, இப்படி வளைஞ்சு இப்படி போகலான்னு பார்த்தா ஃபுல்லாக கடற்கரையாக தான் இருக்குது. இப்படி தான் போகணும் போல். அந்த உள்ளே போயிட்டு லெஃப்ட்டு வளையணும் போல் ஆற்றுக்கு, இந்த டேமுக்கு. சரி ஓகே வாங்க போவோம். வந்துக்கிட்டு இருந்தேன், மழை விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக மழை விழுகுது. வந்து ப்ரோ வந்து லிஃப்ட்டு கொடுத்துருக்காரு இவ்வளோ தூரம். கரெக்டாக இங்கே புதுக்கடை வரைக்கும் லிஃப்ட்டு கொடுத்துருக்காரு. இங்கேருந்து நம்ம வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன். போயிட்டு அந்த ஆறு பார்த்துட்டு அப்படியே நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். வாங்க போகலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டேன். என்னென்னா மழையில் பெய்யும்போது என்னென்னா மழை வந்துச்சு இப்போது ரீசெண்டாக. மழையில் பெய்யும் போதே ஓரளவு ஃப்ரெஷ் ஆகிட்டு, குளித்தா மாதிரி ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அதை போயிட்டு பார்த்துட்டு அதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு இருக்கேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. நாளைக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நேராக அந்த இதை டேம் போய் காமிச்சிட்டு அங்கே போய் குளிச்சுட்டு அடுத்த நாள் ஸ்டார்ட் பண்ணுவோம். சரிங்களா? கரெக்டாக இருக்கும்ல அது? ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். சரி ஓகேங்க. ஓ பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குன்னு சொன்னேன்ல, அது இந்த கோயில் தான். ஏதோ பலமாக பூஜை போயிட்டுருக்கு, வாங்க போய் பார்க்கலாம். ஒரு வழியாக பார்த்துட்டு வந்தாச்சு. கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வந்து பிரதோஷம் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் முன்னாடி வந்துட்டு உட்காந்துட்டேன், கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. என்னென்னா கொஞ்ச நேரம் ஆகும் போல், ஒரு ஏழு எட்டு மணி போல் ஆகும் போல். போயிட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் வந்து அங்கே போயிட்டு விசிட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஏன்னா முடியல சத்தியமாக. மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, அதில் ட டயர்ட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். நடந்து நடந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி முடியாது, சத்தியமாக முடியாது. நாளைக்கு போயிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். ஃபாலோ பண்ணாதாங்க போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக முடியல, சத்தியமாக முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. பேக் வேறு ரொம்ப தூக்கிட்டே இருந்தேன்னா அது டயர்டாக இருக்குது. இப்போ தான் ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆகிருக்கேன். இன்னும் போயிட்டு பக்கத்தில் போயிட்டு ஒரு குடம் வாங்கணும். குடம் வந்து ஆல்மோஸ்ட் வீட்டிலேருந்து கொண்டு வந்துக்கிட்டு இருந்தேன். என்னென்னா ஆட்டோக்காரர் வந்து அந்த குடையை இடித்து ரெண்டு துண்டாக மா ஆக்கிட்டார். ஸ்டார்டிங்லேயே வீட்டிலேருந்து கொண்டு வரும்போது அப்படி ஆயிடுச்சு. எதிர்பாராம சம்பவம் நடக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நடந்துருச்சு. அதனால தான் குடை இல்லை. போயிட்டு ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கேன், ரூபா அமுச்சு விட்ருக்காரு. போயிட்டு அந்த குடம் வாங்கணும். போய் குடம் வாங்கிட்டு நாளைக்கு அப்படியே அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, நன்றிங்க. பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம்.